Hello hello hello
Hello,
யாரு பேசுறீங்க? யாரு பேசுறீங்க?
தடத்தில் உள்ள இணைப்புகள் எல்லாம் தற்போது உபயோகத்தில் உள்ளது.
hello hello.
Hello.
Yes,
Hi mister Nithi, how are you man?
fine fine, yes.
எல்லாம் school friends, after long time சந்திப்பதில் கதைப்பதில் மகிழ்ச்சி.
அப்படியா, சந்தோஷமா இருக்குது எனக்கு. After long time school friends.
Really I am so happy man. நான் இப்போ ஜெர்மன்லேருந்து வந்து நிற்கிறேன், கிளம்பல ஆக்சுவலியா.
ஜெர்மன்ல இருந்தா?
So where are you now?
நான் யோசிக்கிற ஆரம்பி ஜெர்மன் இல்லை. ஜெர்மன்ல இவங்க சேகரன் இருக்கிறார் தலைமன்னார்.
ஓ ஓ ஓ ஓ வந்துட்டா வந்துட்டா, கிட்ட வந்துட்டா, கிட்ட வந்துட்டா, பக்கத்தில் வந்துட்டா.
ஜெர்மன் என்ன அப்படி என்ன அலோசியேஷன் ஆகலாம்.
பரவாயில்ல பரவாயில்ல.
ஜெர்மன் புரிவாடையில சொல்லுங்க மேடம், சொல்லுங்க.
பிடிபட்டுட்டு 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 பிடிபட்ட படினால தான் இப்போ காய்ச்சிட்டு இருக்கிறோம்.
ஆறு அலோசியேஷன் அட கடவுளே.
ஓ
Right right right, very good very good.
பிறகு பரவாயில்ல, எல்லாம் ஞாபகம் வச்சிருக்கிறா.
ஓ பரவாயில்ல, thank you அண்ணன்.
கிட்டத்தட்ட எவ்வளோ காலத்துக்கு பிறகு என்ன கேட்குறோம்.
ஓம் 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 அண்ணன்.
அப்ப நீ இப்ப இன்னும் அந்த சின்ன வயசுல செஞ்ச குளப்படி மாதிரி இன்னும் சுத்தி திரிஞ்சன்னு நிக்கிறா.
நான் எங்க சின்ன வயசுல குலப்படி அப்படி ஒன்று அது ஜெரிய சொல்றீங்க போல.
அவன் என்ன என்னோட இப்போ ஒரு விஐபி இருக்கிறார் பக்கத்துல.
போனது
நான் அதான் சும்மா கோலொண்டு அடிச்சுட்டு அப்படியே இருக்கிறோம். ரெண்டு பேரும் வந்தனாங்க.
எங்க நிக்கிறீங்க? மண்ணாலையா? நீங்க கொழும்பு இல்லை, மண்ல இருந்து எடுக்கிறீங்க தானே? பார்த்தேன்னா கொழும்பு நம்பர்ல இருந்து.
கொழும்புல நிக்கிறேன். இப்போ கெஸ்ட் ஹவுஸ்ல நிக்கிறேன்.
எப்போ வருவீங்க மன்னார்?
We are planning man next week.
Next வீக்கா? அப்போ அப்படி தலைமன்னார்லையா இருப்பீங்க நிற்பீங்க?
இல்லை, எல்லாரும் சுத்தி அடிச்சுட்டு ஆக்டர் ஒரு ஆளோட நிக்கிறேன்.
இந்தியன் ஆக்டரா?
ஓ, யாரை பிடிக்கும் உனக்கு?
யாரு?
சொல்லிடாத வெளியில யாருக்கும். கமலோட நிக்கிறேன். கமல்.
அடக்கடவுள் நீதானா?
ம் ம் ம்
அடக்கடவுள் நீதானா? இப்போ ரொம்ப ஹை பெரிய ஆளோட நிற்கிறீங்க.
அதான் அதான் நல்ல ஃப்ரெண்ட் ஆயிட்டார். அப்ப சும்மா நாங்கள் அவர் முகமூடி அணிஞ்சுக்கணும்.
நாங்கெல்லாம் வந்து கமல் ரசிகர் அல்ல சிவாஜி ரசிகர் தான். எம்ஜிஆரை விட நடிப்பு திறமைகளை முக்கியத்துவம் கொடுக்குறாங்கல்ல.
ஆள் வந்தது சும்மா விசிட் பண்ணி போட்டு ஆளை கூட்டிக்கிட்டு வந்தனா ஒரு தலைமன்னாருக்கும் வரணுமென்று சொன்னது. கடற்கரை பீச் எல்லாம் பார்த்துட்டு அப்படியே ராமேஸ்வரம் எல்லாம் பார்க்கணுமென்றது.
ஐயோ கூட்டிட்டு வாங்க, நாங்கள் மாறோம் உங்களோட.
கட்டாயம் கட்டாயம் இன்வைட் பண்றேன் கட்டாயம். கமலை பிடிக்குமா?
கமலை நல்லா பிடிக்கும். அவரோட படம் நான் இந்த குருவெல்லாம் எத்தனை இடம் பார்த்துருப்பேன்.
அடடட, ஆள் போன் காய்ச்சிட்டு இருக்கு. என்று நல்ல க்ளோஸ் ஃப்ரெண்ட் மச்சான்.
ஜெர்மன்ல சந்திக்கிறதா?
ஜெர்மனுக்கு ஒரு நாள் வந்த நேரம் தான் ஃப்ரெண்ட் ஆயினாங்கள். பிறகு அப்படியே ரெண்டு பேரும் இப்போ சட் பண்ணி சட் பண்ணி கதைச்சு இப்போ அவருக்கா ஸ்ரீலங்கா போகணுமெண்டு, அதுவும் தலைமன்னாருக்கு என்னுடைய வில்லேஜுக்கு வரணுமென்று சொல்லி இடம் பிடிச்சவர்.
ஆஹா, ஓ உண்மைதான். இது தலைமைன்னா நம்ம நினைக்கிற மாதிரி நம்ம சும்மா சின்ன இடம் இல்லை. நீ வரப்போற இன்னொரு அடுத்த 10-20 வருஷத்துக்குள்ள
கதைக்க போறியா? ஒரு ஃபியூ மினிட்ஸ் கதைக்க போறியா? ஆளோட
புறக்கணிக்க ஓ கதைக்கலாமே அவரோட. ஐயோ கடவுளே, பெரிய பாக்கியமாப்பா.
கொடுக்கவா?
கொடுக்க பிரச்சனை இல்லை. இது சந்தர்ப்பத்தை காய்க்கிறது இதோட சந்தர்ப்பம் எங்கே வேணும் கிடைக்க போகுது.
கூட கூட கதைக்காத, ஆளுக்கு டயர்டா இருக்கு, இந்த தொண்டை அடைச்சிட்டு வெயிலுக்கு இலங்கை வந்து கொழும்புல.
Right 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 right.
Hello.
Hello.
How are you?
Oh sir, yes, I am fine sir. I am fine, yes sir. Sir,
கடவுள்
come to Talaimannar sir. Come to Talaimannar, yes sir. When time permits, please, yes, to make a visit to Talaimannar also sir.
கடவுள் பாதி மிருகம் பாதி கலந்து செய்த கலவை நான்.
ஐயோ சார், ஐயோ சார். சார்
சிற்பமான பெண்டிரென்று தேடி ஓடும் மானிடா.
பெரிய சந்தோஷமா இருக்கு சார். இப்படி அப்படி சந்தர்ப்பம் கிடைக்குமா சார் உங்களோட கதைக்கிறதுக்கெல்லாம்?
நான் அந்த பஞ்சதந்திரத்துல கதைச்ச மாதிரி யாழ்ப்பாணத்து கதை கதைச்சு காட்டவே உங்களுக்கு.
இந்த மாதிரிலாம் பேசும்போது மன கண்ணாடியில முகத்தை பார்க்கணும்.
ஐயோ சார். சார், நான் பாரதிராஜா சாரோட காட்சி, நான் அவரோட காட்சி.
நான் யாழ்ப்பாணத்து கதையில தான் கதைப்பேன் உங்களோட எல்லாம். உங்களுக்கு ஓகே? தெனாலி படத்துல கதைச்ச மாதிரி இது உங்க எங்க நீங்கள் வாரிகள் போரியல் யாழ்ப்பாணத்துக்கு வாரியலோ?
சார், அப்படி பேசுறீங்க சார். சார், என்றும் 16 சார். நீங்க 16 வயசுன்னு இல்லை தானே? 16 வயசா சார் நீங்க இன்ட்ரடியூஸ் பண்ண படம் இல்லைன்னு?
ஆமா ஆமா. நன்றி நன்றி நன்றி. அன்பு.
சார், வாங்க சார், வாங்க தலைமன்னாருக்கு வாங்க.
சரி, வேற என்ன இப்ப சந்திப்போம்.
ஓ சந்திப்போம், கட்டாயம் வாங்க.
சரி சரி சரி, ஓகே ஓகே, பாய் பாய். நாங்கள் வெளியே போக போறோம்.
Bye bye Thank you.
சரி சரி, நாங்க Sooriyan FM இருந்து கதைக்கிறோம் அங்கிள்.
நீதானா நீதானா?
ஒரே சிரிப்பு தான், காமெடி தான், ஜோக்கு தான். Hello hello hello
hello,
யாரு பேசுறீங்க? யாரு பேசுறீங்க?
தடத்தில் உள்ள இணைப்புகள் எல்லாம் தற்போது உபயோகத்தில் உள்ளது.
Hello hello.